நாங்களா சொன்னோம்? ஆ? ஏன்டா என் இதுல என்னன்னா எனக்கு ஒரு வருத்தம் தெரியுமா? என் வாயில எவன் நிக்கிறானோ அவன் அதோட காணாம போயிடுவான். இந்த ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாத ஒருத்தன் இருப்பான் பாரு, அண்ணாமலை, அவன் காலியா காலியா? எங்க அக்கா தமிழிசை அன்பிட்டா, குஷ்பு அன்பிட்டா, அப்புறம் யாரு நம்ம ஆளு அந்த ந- நிரோத்துக்குமாரா, சாரி நர சரத்குமார், அவன் காலியா? ராதிகா சரத்குமார் காலியா? இவங்கெல்லாம் என் வாயில நின்னவங்க. இவன் வந்துக்கிறானே கொஞ்சம் பொறுமையா விட்டு பார்ப்போம் அப்படின்னா அந்த வேலைக்கார புள்ளைய பேலை விட்டு பாடுறான்னா இது இப்படியா பண்ணும் இது? ஆ? இவரு திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா. எது?